ஹலோ மக்களே, சோசியல் மீடியாக்களில் அரோராவுக்காக ஏகப்பட்ட சப்போர்ட் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் விஜே பார்வதியை வச்சு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா மேலே ஒரு கேரக்டர் அசாசினேஷன் வந்து வச்சுருக்கீங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி முன்னாள் முன்னாள் போட்டியாளராகிய சிவின் கணேசன் அவர்களும் அதே போல் மஞ்சரி அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து பார்வதிக்கு எதிராக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் சோசியல் மீடியாவே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்ன தான் நடந்துச்சு, யார் மேலே தான் தப்பு இருக்குது, உண்மையாலுமே அரோரா அந்த மாதிரி பண்ணாங்களா, இல்லை உண்மையாகவே பார்வதி அவர்கள் அவங்க மேலே வந்து ஒரு ஃபேக் அலிகேஷன் வந்து வச்சாங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்றத நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே லைவில் கூட அரோரா என்ன மாதிரியான சிம்பல் வந்து காமிச்சாங்க அப்படிங்கிறத லைவில் காட்டப்படவில்லை. ஸோ அதனால் நம்ம அதை ப்ரீஜட்ஜ் வந்து பண்ணவே முடியாது. ஆனால் இப்போ ஒரு வாக்குவாதம் வந்து வந்திருக்கு இல்லையா, இந்த வாக்குவாதத்தை பற்றி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி மஞ்சரி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, How someone can pull one down by spreading cheap narratives to assassinate character and calling everyone to join the drama, accusing someone with pure judgment and attacking their character shows nothing but insecurity and emotional immaturity அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தரை டவுன் பண்ணுறதுக்காக ஒரு சீப்பான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ட்ராமா வந்து கிரியேட் பண்ணுறீங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுடைய கேரக்டரை அட்டாக் பண்ணுறது எதை வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்செக்யூரிட்டியையும் எமோஷ்னல் இம்மெச்சூரிட்டியும் வந்து குறிக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நம்மளுடைய மஞ்சரி அவர்கள். இன்னும் நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயப்படுறீங்க, உங்களுக்கு இம்மெச்சூரிட்டி வந்து இருக்குது, அதனால ஒரு கேரக்டர் அசாசினேஷன் ஒருத்தரை கீழே தள்ளுறதுக்காக ஒரு சீப்பான ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி அதுக்கப்புறம் ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு ஒரு ட்ராமா பண்ணி அவங்கள கீழே தள்ளணும்னு நினைக்கிறீங்க, இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் சிவின் கணேசன் அவர்களும் அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. Such a cheap move, I strongly condemn Parvathi and Diwakar for this behaviour. Prejudging is not fair when it comes to you. Look at yourself, what you are doing to her, not cool அப்படின்ற மாதிரி சிவின் கணேசன் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சீப் மூவு, உங்களுக்கு நான் கடுமையாக எச்சரிக்கிறேன் பார்வதி அவர்களையும் திவாகர் அவர்களையும் உங்களுடைய பிஹேவியருக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ ஜட்ஜிங், முன்கூட்டியே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர் கிடையாது, அது வந்து சரி கிடையாது.
உங்களுக்கு வரும்போது உங்களை பற்றி பாருங்கள், what you are doing to her not cool, நீங்கள் அவங்களுக்கு பண்ணுறது அது ரொம்ப கூல் கிடையாது அப்படின்றத நம்மளுடைய சிவின் கணேசன் அவர்கள் கடுமையான ஒரு ஸ்டோரி மூலிமா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலிமா அரோரா சிங்குலர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ட்விட்டர்லாம் பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக என்னங்க நடந்தது, ரியலாகவே என்னங்க நடந்தது அப்படின்னு சொல்லி எந்த யூடியூபரை கேட்டாலையும் எந்த ரிவ்யூவரை கேட்டாலையும் யாருக்கும் தெரியாது. பார்வதி பேசுனது மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா அவங்க அந்த சிம்பலை காட்டும்போது கேமரா ஆங்கிள் வந்து அரோரா பக்கமே போகவில்லை. அதுதான் அங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் கண்டிப்பாக கண்டித்திருப்பார்கள், திட்டிருப்பாங்க. உன்னுடைய கேரக்டர் என்னன்றதை நீ காட்டுற பார்த்தியா, இந்த மாதிரி சிம்பிள்லாம் வந்து காட்டுற பார்த்தியா, உன் ஆள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நீ காட்டுற பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்க் வந்து நடக்கும்போது வந்து சொல்லியிருப்பாங்க, திட்டிருப்பாங்க. பட் எல்லா கண்டஸ்டன்ட்டுமே அந்த இடத்துல அமைதியாக தான் வந்துருப்பாங்க, இன்க்ளூடிங் அரோரா ஆல்சோ. ஓகேவா? ஸோ அதுக்காக நான் அரோராவை குறை சொல்ல, அதே போல் பார்வதியும் சரி அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு தீர்வு வந்து இருக்குது. அந்த தீர்வு என்ன அப்படின்னா குறும்படம். இந்த குறும்படம் போட்டாங்க, உண்மையாலுமே அவங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து காமிச்சாங்க, என்ன மாதிரியான சிம்பாலிசத்தை வந்து காமிச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா யார் சரி யார் தப்பு அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா இந்த பக்கம் பார்வதி பேசுனது ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. அது வந்து கண்டிப்பாக எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தரை கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்கள புல் டவுன் பண்ணுற மாதிரி கேவலமாக பேசுகிற விஷயங்களாக வந்து இருக்கட்டும், இல்லை அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே தவறு தான். ஓகேங்களா? ஆனால் இது ப்ரூவ் ஆகும் பட்சத்தில் உண்மையாலுமே அவங்க வந்து செங்கலை நீங்கள் இப்படி அடுக்குங்க அப்படின்றத மட்டும் வந்து காமிச்சிருந்தாங்க அப்படின்னா பார்வதி மேலே முழு தவறுகளும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பட் யாருமே அதை பார்க்கல அப்படிங்கிறதா உண்மை. யாரும் மீன்ஸ் மக்கள் யாருமே பார்க்கல, லைவில் எதுவுமே வரல, எபிசோடில் எதுவுமே வரலை அப்படின்ற போது நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ ரெண்டு பக்கமே கேரக்டர் அசாசினேஷன் வந்து வந்துடுச்சு. ஒன்று, அரோரா அவர்கள் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்திருந்தால் பார்வதி சொல்வது அனைத்தும் போய், பார்வதி அவர்கள் அரோரா சிங்க்லரை பற்றி பேசுறது அனைத்தும் வந்து தவறு அப்படிங்கிறத நம்ம எச்சரியாக க எச்சரிக்கைக்காக கடுமையாக நம்ம அதை வந்து விமர்சனம் செய்யலாம். அண்ட் அதை வந்து வரவேற்கவும் கூடாது அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. பட் பட் இந்த பக்கம் அரோரா சிங்க்லர் ஒரு வேளை செஞ்சிருந்தால் அப்போ அரோராவுடைய முகத்திரைகள் கிழிக்கப்படும். அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையே. இது நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு வீடியோ ஆதாரம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ ஆதாரத்தை பிக் பாஸ் அவர்கள் மேபி நாளைக்கு எபிசோடில் போட்டாங்க அப்படின்னா மேபி கிளாரிஃபை ஆகிவிடும். ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா ரெண்டு பேருடைய முகத்திரைகள் கிழிக்கப்படும். ஒன்று, அரோரா சிங்க்லர் அவர்கள் அந்த மாதிரி சிம்பாலிசத்தை காட்டாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா பார்வதி அவர்களுடைய முகத்திரையும் திவாகருடைய முகத்திரையும் கிழிக்கும், கிழிக்கப்படும். ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அவங்க அந்த மாதிரி சிம்பிளை காமிச்சிருந்தாங்க அப்படின்னா அரோரா சிங்கிளருடைய முகத்திரை கிழிக்கப்படும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களால் எபிசோடில் அது இன்க்ளூட் பண்ண முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீலிங் ஆச்சு அப்படின்னா கூட நீங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னாலையும் நீங்கள் ட்விட்டர் பேஜ்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ உங்களுடைய பேஜ்லேயே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியிருந்திருக்கலாம், சொல்லலாம், நாளைக்கு எபிசோடில் வந்து சொல்லலாம். பட் இதுலேருந்து ஒன்றே ஒன்று விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அந்த ஒஸ்ட் பிஹேவியர் கொடுக்கும் பொழுது கனியக்காவை செலக்ட் பண்ணாங்க, திவாகரை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அரோராவுடைய டாபிக் வந்து வந்துச்சு இல்லையா, அப்போ பார்வதி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு சிம்பிளை வந்து காமிச்சாங்க, ஒரு மாதிரி வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி பார்வதியும் சொல்கிறாங்க. அதே போல் திவாகர் அவர்களும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்பிளை வந்து செஞ்சு காட்டுறாங்க. ஓகேங்களா? அந்த சிம்பிள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு கையும் ஃப்ளாட்டாக வச்சு ரெண்டும் இணைக்கிற மாதிரியும் மேலே ஒரு செங்கலை வந்து வைக்கிற மாதிரியும் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரெண்டு செங்கலும் இணைச்சி மேலே ஒரு செங்கலை வந்து அணைக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்க. அது என்ன சிம்பிள்னு எனக்கு தெரியலங்க, நிஜமாகவே சொல்கிறேன். அது அப்படி தான் வந்து காமிக்கிறாங்க. நேற்றுக்கு வந்து லைவில் காட்டல, பட் இன்றைக்கி வந்து அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்பொழுது நான் இப்படி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் வந்து பாட் காட்டுறாங்க. அதே போல் பார்வதி அவர்களும் அதே மாதிரி தான் சிம்பிளை வந்து காட்டுறாங்க. பட் இதில் என்ன இரட்டை அர்த்தம் இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. இதே மாதிரி அதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறதும் சுத்தமாக புரியவே இல்லை. அதுக்கப்புறம் கெமி பேசுகிறாங்க. கெமி அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவள் ஒன்றும் அப்படி பண்ண கிடையாது, அது ஒன்றும் தப்பாக தோணவில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா கெமி அங்கே தான் இருக்காங்க. ஏன்னா அரோரா வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்வதி திட்டுறாங்க. பார்வதி திட்டினதுக்கப்புறம் அரோரா வந்து போயிட்டு அந்த சிட்டில், அதாவது அந்த சோபா மேலே உட்காடுறாங்க. ஓகேங்களா? கார்டன் ஏரியாவில் இருக்கு இல்லையா, அந்த சோபா மேலே உட்காராங்க. அதுக்கப்புறம் கெமி அவர்கள் தான் வராங்க. ஸோ மேபி லிட்ரலாக கெமி அவர்களுக்கு என்ன அவங்க சிம்பாலிக்காக வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்க நரேட்டிவ் ஒன்று செட் பண்ணும்பொழுது அப்படியெல்லாம் அவ பண்ண கிடையாது அப்படிங்கிறத கிளியராக வந்து சொல்கிறாங்க. ஒன்று. இதில் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியும் கோவப்பட்டு திட்டுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்வதியும் கோவப்பட்டு திட்டுறாங்க அரோரா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக. பக்கம் இருக்கக்கூடிய விக்கல்ஸ் விக்ரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாப்புல, என்ன இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறார். நிஜமாவே சொல்கிறாரு. அந்த கிளிப் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படியும் சொல்கிறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் தான் விக்ரம் அவர்கள் வந்து பார்வதி வந்து இல்லை இல்லை அது வந்து தப்பாக ஒன்றும் இல்லை, சொன்ன உடனே அவள் போயிட்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஸோ விக்ரம் பார்த்துருக்காரு, பார்வதி பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் கெமி பார்த்துருக்காங்க. பட் பார்வதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. அதே போல் திவாகருக்கு தான் அது காட்டினது. ஓகேங்களா? திவாகரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் ஃபீல் ஆச்சு எனக்கு, அவங்க அப்படி தான் பண்ணாங்க அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இது இப்போ மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. இன்டர்நெட் முழுக்க இதுதான் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஏகப்பட்ட எச்சரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா விஜே பார்வதி அவர்களுக்கு வந்து வந்திருக்கு. அதே போல் திவாகர் அவர்களுக்கும் வந்துட்டுருக்கு.
பட் என்னை பொறுத்தவரையிலும் ஒன்றே ஒன்று தான்பா, ஓகேவா? தீர விசாரிக்காமல் நம்ம எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ சிவின் கணேசன் சொன்னாங்களே, free judgmenting it's not fair அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் நம்ம முன்னாடியே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கணும், இவங்க தப்பு அவங்க தப்பு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கான வீடியோ வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் கிளாரிஃபை ஆயிருந்திருக்கும். அந்த வீடியோவை வந்து அவங்க கட் பண்ணது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் உருவாகிட்டு இருக்கு. சோசியல் மீடியாக்களில் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ அது மேபி நாளைக்கு போட்டு காட்டப்பட்டால் சிறப்பாக இருக்கும். பார்வதியை போட்டு கிழிச்சு தொங்க விடலாம், நானே பண்ணுறதுன்ற நான். அதே மாதிரி திவாகரை போட்டு பொழந்து எடுக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்கான ப்ரூஃப் வந்து இருக்கணும். அந்த ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நம்ம அடித்து ஆடலாம், ஓகேவா? ஸோ அதனால் நம்ம முன்னாடியே ஒரு ஆளை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஆனால் அரோராவை பற்றி பார்வதி அவர்களும் திவாகர் அவர்களும் பேசியது தவறு, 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 தவறு. என்னவா இருந்தாலும் அரோரா வந்து அந்த இடத்துல வந்து நின்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு வேளை தவறு செஞ்சுருந்தேன் அப்படின்னா என்னை கூட்டு தனியாக பேசியிருந்திருக்கலாம், நீங்கள் அந்த இடத்துல கத்திட்டீங்க, சரி ஓகே, அதுக்கப்புறம் தனியாக வந்து பேசும்போது கூட நீ அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து அவங்க அசால்ட்டாக வந்து நழுவி போயிட்டாங்க. பட் என்னுடைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அவங்க கேட்க கூட இல்லை. அட்லீஸ்ட் அவங்களாச்சும் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா, இது வந்து தப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அதை நான் ஏற்றிருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்கிறாங்க. இது வந்து பிரஜன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, பிரஜன் இவங்க வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் வந்து பார்வதி மேலே லாஸ்ட் வீக்கில் வந்து வச்சாங்க. அதுக்கு விஜேஎஸ் வந்து பயங்கரமாக தரமான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருந்தாப்புல பிரஜன் அவர்களுக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களும் ஒரு பொண்ணு மேலே கேரக்டர் அசாசினேஷன் தான் வைக்கிறாங்க. ஓகே, ஸோ அது வந்து தப்பு. கேம் விளையாட வந்தீங்களா கேமை விளையாடுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமான விளையாட்டை வந்து விளையாடக்கூடாது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் இது தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அதை மூடி மறைச்சிருந்துருக்கலாம். மேபி மூடி மறைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பயங்கர ஹைலைட்டாக வந்துருந்துருப்பீங்க. பட் அது பொதுவாக பொது சபையில் அதை பேசி அதுக்கப்புறம் அரோராவும் வந்து நான் என்ன ஆபாசமாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்டெண்டபிளாக பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே பெரிய பிரச்சனையாக தான் உண்டாக்கும். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு இதுக்காக ஒரு குறும்படம் போட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், தெறிக்க விடுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா குறும்படத்துக்காக அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.